ஆனால் மேகதாது அணை எந்த கால காலத்திலும் கூட அது கட்டப்பட போவது கிடையாதுங்கண்ணா இது நிதர்சனமான உண்மை உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் காரணம் மத்திய அரசு தன்னுடைய முடிவில் இருந்து எந்த மாறுதலும் மத்திய அரசு எடுக்கல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்முடைய ரெண்டாவது டேர்மில் நம்முடைய மத்திய அரசு நம்முடைய அமைச்சர் வாட்டர் ரிசோர்ஸஸ் மினிஸ்டர் பார்லிமெண்ட்டில் சொன்ன அதே பதில் தான் இன்னைக்கும் குறிப்பாக காவிரி நதியினுடைய லோவர் ரைப்பேரியன் ஸ்டேட் தமிழகமோ புதுச்சேரியோ கேரளாவோ மூன்று மாநிலத்தினுடைய அனுமதி இல்லாமல் மேகதாதுவில் அணை கட்ட முடியாது என்பது மத்திய அரசு மிக தெளிவாக சொல்லிட்டாங்க நம்பர் ஒன் இன்னைக்கு கர்நாடகாவை சார்ந்த ஒரு அமைச்சர் இணை அமைச்சராக இருக்கிறார் ஒரு அமைச்சர் சோமன்னா வரைக்கும் இணை அமைச்சராக இருக்கிறார் அவர் கர்நாடகாவில் பத்திரிகையாளர் கேட்குறாங்க மேகதாது அணை கட்டுவீங்களான்னு அவர் என்ன சொல்றதுல இல்லை எல்லா மாநிலங்களும் பேச்சுவார்த்தை நடத்தி அதன் பிறகு முடிவு செய்யலாம் ஏன்னா அந்த அமைச்சருக்கும் தெரியும் தமிழகம் புதுச்சேரி கேரளா மூன்று மாநிலம் அனுமதி கொடுக்காம மேகதாது அணை கட்ட முடியாது என்பது கர்நாடகாவை சார்ந்த இணையமைச்சர் சோமண்ணா அவர்களுக்கும் தெரியும் அங்கேயே பிரச்சனை முடிஞ்சு போச்சு ஒருவேளை பேச்சுவார்த்தை கூப்பிடுறாங்க பேச்சுவார்த்தைக்கு தமிழக அரசு போய் எங்களுக்கு உடன்பாடு இல்லை மேகதாத்து அணை கட்டுவதற்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னால் அங்கேயே பேச்சுவார்த்தை முடிச்சு அங்கேயே முடிஞ்சு போச்சு அதனால் நிச்சயமாக மேகதாத்துவில் தமிழக அரசனுடைய அனுமதி இல்லாமல் யாரும் அணை கட்ட முடியாது இட்ஸ் அ லா இது ஒரு பேப்பரில் எழுதியிருக்கக்கூடிய சட்டம் இதை யாருனாலையும் மாற்ற இப்படி தான் இன்டர்ஸ்டேட் ரிவர் டிஸ்பியூட் தான் சால்வ் பண்றாங்க அதனால் இதை தொடர்ந்து இவங்க அரசியலாக்குறான் ஆனால் இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா வாய மாட்டாங்க சித்தராமாய் அவர்களும் அங்க இருக்கக்கூடிய டி கே சிவகுமாரும் உறுதியா நான் சொல்றேங்க பாரதிய ஜனதா கட்சி தொண்டனாக நான் இங்கிருந்து சொல்றேன் கட்ட முடியாது காங்கிரஸ் கட்சி சொல்ல சொல்லுங்க ஏன்னா காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற ஒரே காரணத்தினால இவங்க என்ன சொல்லுவாங்க பிரதமரை போய் பார்க்கலாம் நாம இங்கே போலாம் அங்கே போகலாமா ஆனால் கர்நாடகா இங்க இருக்கக்கூடிய தமிழக காங்கிரஸ் தலைவர் பி சிதம்பரம் இருக்கிறாங்க அவங்க தலைமையில் ஒரு டெலிகேஷன் போய் கர்நாடகாவினுடைய காங்கிரஸ் தலைவர் யார் டி கே சிவகுமார் அவர் அவங்க தான் கர்நாடகா காங்கிரஸுடைய தலைவர் அவரை போய் பார்க்கல என்ன பிரச்சனைங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க காங்கிரஸுடைய எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் இருக்காங்க எம்பிக்கள் எத்தனை பேர் இருக்காங்க மக்கள் ஓட்டு போட்டு காங்கிரஸ் எம்பியை தேர்ந்தெடுக்கிறாங்க இத்தனை பேரும் ஒரு குழுவாக கர்நாடகா போய் அங்கே இருக்கக்கூடிய கட்சி தலைவர் டி கே அவர்களை முதலமைச்சர் சித்தராமைய அவர்களை சந்தித்து இதுதான் தமிழக மக்களுடைய நிலைப்பாடு நீ கட்டாதீங்க கட்ட மாட்டேன்னு சொல்லுங்க ஏன் போக மாட்டாங்கன்னா ஏன் போக மாட்டாங்க அதனால் வெற்று டிராமாவாக அரங்கேற்றம் நடந்து கொண்டிருக்கின்றார்கள் காங்கிரஸ் கட்சி இதை பற்றிலாம் பேச மாட்டாங்க தலைவர்களினால் உடனே செல்வ பிறந்தகை குதிச்சு வந்து நல்ல கண்ணையா இருக்கிறாங்க பாருங்கன்னு அந்த டிராமா எல்லாம் போடுவார் India's number one AI empowered institution JKKN Admissions open for engineering pharmacy allied health sciences arts nursing and dental JKKN institution Kumarapalayam